பேரன்பின் கவிதைகளோடும் மாற்றங்களின் பாதைகளோடும் வகுப்புகள் விரும்பும் ஆசிரியராய், எழுத்துக்களின் சிநேகிதியாய், வெள்ளை சிரிப்போடு வெண்ணிலா.
முதல்ல வந்து கல்யாணம் அப்படின்னு பேச்சு வரும்போது பயத்துல தான் என்னோட முதல் கவிதையே வந்தது.
வணக்கம்மா.
வணக்கம்.
1990களில் எழுத வந்திருக்கீங்க. இப்போ எழுத வந்திருக்க எழுத்தாளர்களுக்கு வந்து அவங்க வாசகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும், உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு வலையோலையோ மின்னஞ்சலையோ இல்லை தொலைபேசியிலையோ வந்துட்டு ஒரு செய்தி போட்டால் உடனே போய் சேர்ந்துரும். ஆனால் 90கள்லையும் 80கள்லையும் எழுதினவங்களுக்கு இந்த அற்புதமான விஷயம் ஒரு தேவதூதன் மாதிரி கடிதங்கள் இருந்தது. வாசக கடிதங்களை வாசிக்கிற நிமிஷங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்ததுன்னு நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கோம். உங்களோட வாசகர் கடிதங்கள் எப்படி இருந்தது? அதுல ரொம்ப நெகிழ்ச்சிகரமான கடிதங்களை பத்தி எங்க கூட பகிர்ந்துக்கோங்க.
ஒவ்வொரு படைப்பாளிக்குமே வந்து வாசகர்களுடைய கருத்து வந்து ரொம்ப முக்கியம். எழுதுற தருணங்களுக்கு சமமான தருணம் வாசகர்கள் வந்து அந்த படைப்போட அவங்க பயணம் பண்ண கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிறது. நீங்க குறிப்பிட்ட மாதிரி வந்து 90கள்ல வந்து ரொம்ப ஒரு வாசகர் கடிதம் வந்துருச்சுன்னா அது வந்து உண்மையிலே ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு மூட்ல இருக்கும். அந்த மாதிரி வந்து நிறைய போராட்டங்களுக்கு பிறகு வந்து கடிதங்கள் வந்து வந்திருக்கு. நிறைய கடிதங்கள் இருந்தா கூட வந்து சுஜாதா வந்து அதான கடிதமா நம்ம வந்து சொல்ல முடியாது, தொலைபேசியில தான் வந்து முதல் முறையா வந்து என்னுடைய படைப்புகளை வந்து விகடன்ல வந்து அப்போ வந்து நட்சத்திர கவிதைன்னு வந்து போடுவாங்க. அப்போ வந்து அவர் உடம்பு முடியாம வந்து மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. ஆனா வந்து அந்த வாரத்துக்கான நட்சத்திர கவிதையா என்னுடைய கவிதையை தேர்வு பண்ணிட்டு அங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டே என்னோட வீட்டு நம்பருக்கு வந்து அவர் வந்து ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி நான் வந்து சுஜாதா பேசுறேன், உங்களோட கவிதைகள் வந்து ரொம்ப மனசுக்கு வந்து நெருக்கமா இருக்கு, அப்புறம் வந்து அதனுடைய எளிமை வந்து உங்க கவிதையினுடைய ரொம்ப பலமா நான் வந்து நினைக்கிறேன், இதை எப்பவும் கைவிட்டுறாதீங்க, தொடர்ந்து எழுதுங்க அப்படின்னு வந்து சுஜாதா சொன்னாரு. சுஜாதா சொன்ன நேரம், அந்த கவிதை வந்து வெளியான தருணம், இது எல்லாமே வந்து இன்னைக்கு வரைக்கும் நினைச்சா வந்து ரொம்ப சந்தோஷமா. அப்படி சொல்றதுக்கு வந்து இன்னைக்கு மூத்த படைப்பாளிகள் வந்து நிறைய பேர் இல்லையே, அந்த திறந்த மனதோட இல்லையே அப்படின்ற ஒரு சின்ன ஏக்கம், இது எல்லாமே சேர்ந்து வந்து இந்த நேரத்துல வந்து எனக்கு வந்து மனசுக்குள்ள வருது. அப்புறம் கீரா வந்து என்னுடைய முதல் படைப்பை வந்து பார்த்துட்டு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. வண்ணதாசன் வந்து எந்த இப்போதான் சமீபத்துலதான் வந்து நிறைய தொடர்புகள் வந்து விட்டு போச்சு. ஆனா எந்த பத்திரிகையிலையும் என்னுடைய கவிதையோ படைப்போ வந்ததுன்னா வண்ணதாசன் வந்து ஒரு ரொம்ப நீளமான, அப்போ வந்து அவர் ஸ்டேட் பேங்க்ல வந்து வேலை பார்த்தாரு. அதுல வந்து ஒரு அதுல வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு அச்சிடப்பட்ட அந்த ஒரு கடிதம் இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து அன்பு மகள் வெண்ணிலாவுக்குன்னு எழுதி ஒரு நீளமான கடிதம் வரும். ஸோ நல்ல படைப்பா நான் எழுதியிருக்கிறது வந்து ரொம்ப சிறந்த படைப்பா அப்படின்றத வந்து வண்ணதாசனுடைய கடிதத்தை வச்சு நான் வந்து முடிவு பண்ணிக்குவேன். கடிதம் வந்துச்சுன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது உண்மையிலே ரொம்ப நல்ல படைப்பு. கடிதம் வரலன்னா ஐயோ அப்பாவுக்கு பிடிக்கல போல இருக்கு, அப்ப இன்னும் நல்லா எழுதணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு திருத்தம் இருக்கும். அப்படி ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான தருணங்கள்லாம் இப்ப இல்லைன்னு தான் சொல்லணும். என்ன செய்யலாம் சொல்? விதவிதமான வார்த்தைகளால் உன் அன்பை உச்சரித்து பார்த்து விட்டேன். உன் விரல் கோர்த்து விரல் சூட்டை உள்வாங்கியாயிற்று. உன் சுவாசத்தின் மூலம் காற்றை பருகியாயிற்று. மூச்சு திணற முத்தமிட்டாயிற்று. இடைவெளியற்ற உன் ஆடையைப் போல் தழுவி கிடந்துள்ளேன். நீ என்னவன் என்ற பெருமிதத்தையும் ஊருக்கு பறைசாற்றிவிட்டேன். புணர்ந்தும் பார்த்தாயிற்று உன் மனப்பரப்பெங்கும் என் ஆக்கிரமிப்பில். இருப்பினும் நெஞ்சிக்குழிக்குள் தீரா தவிப்பொன்று வெறிகொண்டு கிளர்த்துகிறது என்னை. நீ இன்னும் மிச்சம் இருப்பதாய். செல்லமே, என்ன செய்யலாம் சொல்.
கவிதை அப்படிங்கிறதுக்கான அடுத்த ஒரு வடிவமாக நம்ம எல்லாருமே பார்க்குற ஒரு விஷயம் பாடல்கள், திரைப்பட பாடல்கள் தான். திரைப்பட பாடல் ஆசிரியர்களில் இல்லை திரைப்பட பாடல்களில் உங்களுக்கு ரொம்ப மனம் கவர்ந்த பாடல்கள் சிலவற்றை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி, அதோட தொடர்ச்சியான கேள்வி என்னன்னா, வெண்ணிலா அப்படிங்கிறவங்க நிறைய கவிதைகள் எழுதிக்கிட்டே வராங்க, ஏன் திரைப்படங்கள்ல எழுதலை அப்படிங்கிற கேள்விக்கு எங்களுக்கு பதில் வேணும்.
ரெண்டாவது கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன்.
ஓகே.
திரைப்படங்கள்ல வந்து பாடல்கள் வந்து எழுதியிருக்கோம். அது எல்லாமே முதல் முறையா முயற்சி பண்ற இயக்குநர்களுடைய படங்கள். நான் வந்து ஏற்கனவே 3 படங்களுக்கு வந்து பாடல்கள் வந்து எழுதியிருக்கேன். அதெல்லாம் வெளிவர வேண்டியிருக்கு. அப்புறம் சகுந்தலாவின் காதலன் படத்துல வந்து முழு படத்துக்குமான வசனகர்த்தாவா வேலை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அதனுடைய துணை இயக்குனரா இணை இயக்குனராகவும் வந்து அந்த படத்துல வந்து முழுக்க ஒரு சினிமா உருவாகிறத வந்து முழுக்க முழுக்க வந்து என்னோட பங்களிப்போடு அந்த படத்துல நான் வந்து வேலை பார்த்துருக்கேன். அப்புறம் திரைப்படங்கள்ல வந்து ஏராளமான பாடல்கள் வந்து பிடிக்கும். சந்திரபாபுவினுடைய பாடல்கள், பழைய பாட்டை தான் வந்து நிறைய வந்து ரொம்ப பிடிக்கும். சமீபத்துல திரைப்பட பாடல்கள்னா தாமரையோடது எல்லா பாடல்களுமே ஒரு தனித்துவமான கவித்துவம் நிரம்பிய, அப்புறம் எல்லா பாட்டுமே ஒரு வெற்றிகரமான பாடல்களா வந்து எழுத முடியும் அப்படின்றத வந்து இன்னைக்கு வரைக்கும் திரைத்துறையில வந்து சாதித்து காட்டி கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பிற்குரிய தோழி வந்து தாமரை என்னுடைய பாடல்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா ராசாலியே பாட்டு, அதை வந்து எத்தனை முறை கேட்டாலும் வந்து சலிக்கவே சலிக்காத வந்து பாட்டு.
பறக்கும் ராசாளியே ராசாளியே நில்லு, இங்கு நீ வேகமா நான் வேகமா சொல்லு. கடிகாரம் பொய் சொல்லும் என்றே நான் கண்டேன், கிழக்கெல்லாம் மேற்காகிட கண்டேனே.
ஏன்னா ஒரு பயணம் அது காட்சிப்படுத்தி இருக்கிற விதமுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எல்லையற்ற இந்த பெருவெளியில வந்து எந்த நோக்கமும் இல்லாத ஒரு பயணம் மேற்கொள்றது அப்படின்றது வந்து எவ்வளோ உற்சாகம் நிரம்பியனது பயணம் போறவங்களுக்கு தான் தெரியும். அப்படி ஒரு திறந்த வெளியும் அந்த பாடல் வரிகளும் ஒரு ராசாளி போல இந்த உலகத்தை வந்து சுத்தி வர முடிஞ்சதுன்னா, அப்படி ஒரு சிறகு இருந்தா நாம எல்லாம் எவ்வளோ கொடுத்து வச்சோங்க அப்படின்ற அந்த பாடல் வரிகளும் அந்த காட்சியும் சமீபத்துல வந்ததுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. நிறைய பேருடைய பாடல்கள் இருந்தாலும் தனித்துவமானது வந்து தாமரையினுடைய பாடல்கள். ஏன்னா கவிதைக்குள்ள பாடலுக்குள்ள கவிதையை வைக்கிற வித்தையை வந்து அவங்க ஒவ்வொரு வார்த்தைகளிலுமே வந்து கவனமா வந்து கையாளுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மரணம் ஒரு கலை, அந்த பெயர் எப்படி தோன்றுச்சு? அண்ட் ஒரு வெகுஜன பத்திரிகையில வந்துட்டு மரணத்தை பத்தி எழுதுனது எப்படி இருந்தது? அதை ஏத்துக்கிட்டாங்களா? முதல்ல முன் வந்தாங்களா?
இந்து தமிழ் திசை நாளிதழில் தான் வந்து மரணம் ஒரு கலை தொடர் வந்து வந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து மரணம் ஒரு கலை அப்படின்ற தலைப்பு வைக்கிறதுக்கே வந்து நீண்ட நாள் யோசனை போயிடுச்சு. வேற மரணம்ன்ற வார்த்தை இல்லாமல் அதுக்கு தலைப்பு வைக்கலாமா அப்படின்லாம் வந்து பல ஆலோசனைகள் வந்து பண்ணோம். ஏன்னா நம்மளுடைய பொது புத்தியில வந்து மரணம் அப்படின்றது வந்து ஒரு கெட்ட சகுனம், அல்லது மரணத்தை பற்றி பேசுறது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம், அதை வந்து துர்சகுனமாக வந்து பார்க்குற வந்து ஒரு பார்வை இருக்குது. ஆனால் அந்த வேர்டு வந்து மரணம் ஒரு கலை அப்படின்றது வந்து சில்வியா பிளாத்தோட ஒரு word, dying is an art, அதுலேருந்து தான் நான் வந்து அந்த வேர்டை வந்து நான் வந்து எடுத்தேன். முதல் இந்த தொடரை எழுதுறதுக்கு வந்து ரெண்டு வந்து முக்கியமான காரணங்கள். ஒன்று வந்து மரணத்தை பற்றி பேசுறது அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வாழ்க்கைக்கும் மரணத்துக்கும் இடையில தான் நம்மளுடைய எல்லாருடைய ஓட்டம். ஒரு கிளைமாக்ஸ் தெரிஞ்ச ஓட்டத்துக்காக தான் நம்ம பிறந்ததுலேருந்து வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் மரணம் தான் பல பேருடைய வாழ்க்கையை வந்து அர்த்தமுள்ளதாக்குது, நல்லவங்களாக்குது. அப்புறம் மரணம் வந்து எல்லாத்துக்குமான ஒரு அச்சுறுத்தல் சக்தியா இருக்கு. நம்ம இன்னும் சொல்ல போனா பல பேர் நல்லவங்களா இருக்கிறதுக்கு காரணம் கூட மரணம் பற்றிய பயம்தான். அப்புறம் பாவம், புண்ணியம், நல்லது கெட்டது, இது எல்லாமே மரணத்தோட தொடர்பு படுத்தப்படுது. நல்லவங்களா இருந்தா நல்ல சாவு கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போகலாம். கெட்டவனா இருந்தா நிச்சயமா நரகத்துக்கு தான் போய் என்ன கொப்பரையில வந்து அவன் வந்து விழுந்து இது பண்ணணும். அப்போ நம்மளுடைய ஒரு மனிதனுடைய எல்லா செயல்பாடுகளுக்கும் ஒரே ஒரு முடிவை தான் நோக்கி போறோம், நல்ல மரணம் அப்படின்றது. ஆனா யதார்த்த வாழ்க்கையில வந்து மரணம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தல் சக்தியா இருந்தா கூட அதை போராட்டக்காரர்களும் புரட்சிக்காரர்களும் எப்படி துணிவா வந்து எதிர்கொண்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா வந்து மரண பயத்தை கடந்து தன்னுடைய கொள்கைகள் நிற்கணும் அப்படின்றதுக்காக எத்தனையோ தலைவர்கள் உலகம் முழுக்க சிந்தனையாளர்கள் வந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. சாக்ரடீஸ் அவர் கையில வந்து விஷக்கோப்பையை கொடுத்த பிறகு கூட அவர் வந்து பயப்படவே இல்லை. அந்த விஷத்தை நிதானமா பருகி தன்னோட மரணத்தை வந்து ஏத்துக்கிட்டார். மரணத்தின் மூலமே ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்றதுதான் வந்து அவருடைய நிலைப்பாடு. சேகுவாரா தன்னை சுட வந்தவனுடைய துப்பா கை நடுங்குது. அப்ப சேகுவாரா அவர் சொல்றது, கோழையே, ஒரு மனிதனைத்தானே சுடப்போகிறாய், நேராக பார்த்து சுடு. இந்த வார்த்தையை கேட்கும் போது வந்து அந்த துணிவு வந்து எப்படி வந்து வர முடியும்? அப்போ வந்து அந்த அந்த மரணத்தை எதிர்கொள்கின்ற தருணம் இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப கூர்ந்து பார்க்கணும். அதன் வழியாக வாழ்க்கையை சொல்லும்போது வாழ்க்கையை பற்றிய புரிதல் மேம்படும் அப்படின்ற ஒரு தேடல்ல தான் வந்து நாங்கள் வந்து அந்த தொடரை வந்து யோசிச்சோம். என்னுடைய நண்பர் திரு லிங்கம் அவர்கள் மூலமா வந்து ஒரு தொடர்ந்து பேசி வந்து நாங்கள் வந்து அதை பண்ணோம். உண்மையிலே நாங்கள் வந்து இப்போ கூட யோசிச்சுட்டே இருக்கோம். ஏன்னா எல்லா புத்தகங்களுக்கும், கவிதைகளுக்கு, கட்டுரைகளுக்கு, அதுக்கெல்லாம் வந்து கிடைச்ச வாசகர்களை விட மரணம் ஒரு கலைக்கு கிடைச்ச வாசகர்கள் வந்து ஒரு மிகப்பெருந்த பல்வேறு விதமான வாசகர்கள்.
நம்ம எவ்வளோ எழுதினாலும் ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம மனசுக்கு நெருக்கமா அப்பப்ப அமைஞ்சிரும். உங்களுக்கு எது நெருக்கமா இருக்கு? கவிதை எழுதுறதுக்கும் நாவல் எழுதுறதுக்குமான வித்தியாசமா நீங்க எதை பாக்குறீங்க?
ஒரு பறவையை பார்க்கும்போது முதன் முதல்ல தோன்ற ஒரு சின்ன இசைக்குறிப்பு மாதிரியோ, அல்லது வந்து அந்த நாளையே முழுசா இட்டு நிரப்புறதுக்கு தேவையான ஒரு சின்ன மகிழ்ச்சியை வந்து மனசுக்குள்ள பரப்புற ஒரு வார்த்தை மாதிரியும், அல்லது மனசுக்குள்ள எப்பவுமே திரண்டுட்டு இருக்கிற இனம் புரியாத ஒரு துயரத்துக்கு வடிவம் கொடுக்குற மாதிரி ஒரு வாக்கியமோ, ஏதோ ஒன்றா வந்து கவிதை வந்து எல்லா நேரமும் என்னுடைய மனசுக்குள்ள வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எழுதப்படுற கவிதையோ எழுதப்படாத கவிதையோ, அப்போ வந்து அடிப்படையில் நான் வந்து ஒரு கவிஞராக எல்லா நேரமும் வந்து நான் எனக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் படைப்பிலக்கியம் அப்படின்னு வரும்போது கவிதையை இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய கேன்வாஸில் இன்னும் பெரிய புரிதலை உண்டாக்கக்கூடிய விதங்களில் வந்து முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தோணும்போது தான் வந்து சிறுகதையும் நாவலுக்குள்ளேயெல்லாம் நான் வந்து பயணம் பண்ணுறேன். அப்புறம் நீங்கள் ஏற்கனவே வந்து கேட்ட மாதிரி தான் வந்து கருத்தியலுக்குள்ளே வந்து படைப்புகள் வந்து என்ன மாதிரி வருது அப்படின்னு. அப்போ நம்ம கவிதைன்றதை வந்து இன்னொரு வெர்ஷனாக வந்து எழுதி பார்க்கறதுக்கு வந்து சிறுகதை, நாவல் இது எல்லாமே வந்து தேவைப்படுது. அப்படி வந்து நான் முயற்சி பண்ணி பார்த்ததுல வந்து ரொம்ப சவால் நிரம்பிய ஒரு வடிவமாக வந்து நாவல் தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா நாவல் வந்து ரொம்ப நீண்ட காலத்தை பொறுத்தோ, அதுக்குள்ளே வர மனிதர்கள் பொறுத்தோ, அப்புறம் அதுக்குள்ளே வர பல்வேறு உணர்வுகள், சம்பவங்கள், இது எல்லாவற்றையுமே வந்து கையாளுறதுக்கு ஒரே ஆள் கையாளணும். நான் ஒரு 10 கதாபாத்திரம் என்னுடைய நாவலுக்குள்ளே கொண்டு வரேன்னா 10 கதாபாத்திரமும் நான் தான் கூடு விட்டு கூடு பாயணும். அதில் இருக்கிற வந்து நன்மைக்கும் தீமைக்கும் அதனுடைய காலத்துக்கு முன்னா போகிறது பின்ன போகிறது, இது எல்லாமே ஒரு படைப்பாளியா நான் தான் வந்து பொம்மலாட்டத்தினுடைய அனைத்து கயிறுகளையும் இயக்கிற ஒரு ஆள் போல வந்து நம்ம வந்து ஒரு நாவலாசிரியர் வந்து செயல்பட வேண்டியிருக்கு. அப்படி ஒரு பொம்மலாட்டக்காரி மாதிரி வந்து நான் வந்து நாவலுக்குள்ள வந்து பயணம் பண்றது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஒரு நாவல் தான் எழுதியிருக்கேன் அப்படின்னா கூட நான் அதுக்குள்ள ஏறக்குறைய ஒரு 6 ஆண்டுகள் வந்து பயணம் பண்ணியிருக்கேன். நாவல் வந்து முதல்ல கருவாக அதை வந்து மனசுக்குள்ள தரிச்சதுல இருந்து அதற்கான தரவுகள் தேடி அதற்கான நிலப்பரப்புகள் வழியாக பயணம் பண்ணி அதனுடைய கதை மாந்தர்களை உள்வாங்கி ஒரு வரலாற்றை வந்து நாவலா எழுதுறதுக்கான அத்தனை சவால்களும் நான் வந்து அந்த நாவலுக்குள்ள வந்து முயற்சி பண்ணி பார்க்கும்போது அது ஒரு மிகப்பெரிய சவால் நிரம்பிய ஒரு வடிவம் தான். அந்த சவால் வந்து ஆனா எப்பவுமே வந்து ஒரு பெரிய ஈடுபாடான யுத்தத்துக்கு வந்து அழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி, என்னை இன்னும் நீ சரியா பண்ணிடுவியா, இன்னும் சரியா பண்ணிடுவியா அப்படின்னு வந்து அந்த நாவலினுடைய வடிவம் வந்து ரொம்ப வசீகரமா வந்து என்னை வந்து ஈர்த்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு கவிதையினுடைய கூறுகளோட நாவலுக்குள் பயணிப்பது அப்படின்றது வந்து எனக்கு வந்து 2 விதங்கள்லையும் பலனளிக்கக்கூடிய ஒரு வடிவத்தை வந்து கொடுத்துருக்கு. கவிதைகளோட நாவலுக்குள் பயணிப்பது இந்த புது வடிவத்தை வந்து நான் வந்து ரொம்ப விரும்பி ஏத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்து 2 நாவலும் வந்து ஒர்க் பண்ண எழுத வந்து தொடங்கியிருக்கேன். 2 நாவலுக்கான கலன்களோட வந்து எழுத ஆரம்பிச்சிருக்கேன். அதுலயும் ஒரு கவிஞரா நாவலுக்குள்ள வந்து பயணம் பண்ணுவேன். தோழன், காதலன், பாதம் சுவைத்து உயிர் குடிக்கும் ராட்சசன், தோள்கள் நெகிழ அரவணைக்கும் அன்பு அப்பா, தோள்மேல் ஏற்றி விளையாட தூண்டும் செல்ல மகன், எச்சில் ஈரத்திலேயே குட்டியின் உயிர் வளர்க்கும் தாய் பூனை, கனியற்ற கனிகளில் மோதி திரும்பும் வவ்வால்களுக்கு மத்தியில் அன்பொன்றையே சுவைக்கும் பச்சை கிளிக்கு கிளை பிடித்து நிற்கும் கனிமரம், அன்பு செய்ய எத்தனை ரூபம் எடுப்பாயடா என் கனிமரமே.
புத்தகங்கள் உங்களுக்கு ரொம்ப இணக்கமான ஒரு விஷயம்னு எங்களுக்கு தெரியும். புத்தகங்கள் தான் ஒரு மனுஷனை உருவாக்கும்னு சொல்லுவாங்க. புத்தகங்களை தாண்டி வெண்ணிலா அப்படிங்கிறவங்க உருவாகிறதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணமா இருந்த விஷயம் என்ன?
புத்தகங்களை கடந்து வெண்ணிலா உருவாகிறதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் அப்படின்னா வந்து என்னோட அப்பா. அப்பா எதன் மூலம் எனக்குள்ள தாக்கத்தை உருவாக்கினார் அப்படின்னு பார்த்தா அவர் சார்ந்திருந்த இயக்கம் திமுக, திக, பெரியார், அண்ணா, இப்படி வந்து இயக்கமும் தலைவர்களும் தான். 12-13 வயதிலிருந்தே வந்து வீட்டில் வந்து நான் வந்து பெரியாருடைய சிந்தனையும் அண்ணாவுடைய பேச்சையும் குடியரசு, திராவிட நாடு பத்திரிகைகளை வந்து படித்து தான் நான் வந்து வந்திருக்கேன். இவங்க இந்த சிந்தனையும் இந்த ஆளுமைகள் செலுத்திய தாக்கம் தான் நான் இன்னைக்கு வந்து ஒரு சிந்தனையாளரா, படைப்பாளியா, ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு நபரா இன்னைக்கு நான் வந்து வளர்ந்துருக்கேன் அப்படின்னா அப்பா கொடுத்த அந்த பின்புலம் தான். படிப்பு, புத்தகங்கள் வாசிப்பு, தீவிரமான இலக்கியம் அப்படின்றது எனக்கு வந்து 20 வயசுக்கு பிறகுதான் வந்து உருவாச்சு. அப்போ வந்து இந்த திராவிட இயக்கம் தான் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு முதுகெலும்பு போல என்னை வந்து தாங்கி நிற்கிற ஒரு விஷயம். ஸோ வாழ்க்கையினுடைய தொடக்க காலத்துல எனக்கான தளமிட்டது அது அப்படின்னா கூட பின்னாடி அந்த தளத்துல நான் தொடர்ந்து இயங்குவதற்கான ஒரு வலுவான கைகோர்ப்பை வந்து யார் செஞ்சிருக்காங்கன்னா நான் சார்ந்திருக்கிற நண்பர்கள் தான்.
ஏராளமான நண்பர்கள் தான் என்னுடைய வாழ்க்கையை வந்து வளப்படுத்தி இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு நண்பர் தான் வந்து எனக்கு கணவராகவும் வந்து பிற்காலத்துல வந்து மாறுறதுக்கு வந்து காலம் வந்து துணை செய்ததால வந்து ஒரு நண்பனே கணவனா மாறும்போது கிடைச்ச ஒரு சுதந்திரமும் மகிழ்ச்சியும், அப்புறம் நம்ம மேற்கொண்ட கொள்கைகளை வந்து வாழ்க்கையில வந்து நினைத்த விதத்தில் வந்து அமைத்து கொள்வதற்கான ஒரு வெளியும் வந்து எனக்கு வந்து கிடைச்சிது. அதனால முருகேஷ்க்கு வந்து நான் எப்பவுமே வந்து ரொம்ப பேரன்போட வந்து எல்லா நேரத்துலையும் வந்து நினைச்சு பார்த்துப்பேன். ஏன்னா இருவருடைய வாழ்க்கையும் அவரவர் விருப்பத்திற்கு போறதுக்கான ஒரு சுதந்திரம் வந்து எங்களுடைய குடும்பத்துக்குள்ள ரெண்டு பேருக்குமே வந்து இருக்கு. அப்புறம் நிறைய நண்பர்கள் வந்து சொல்லலாம். இன்னைக்கு நாங்கள் வந்து இலக்கியம் சார்ந்து பதிப்புத்துறை சார்ந்து வேகமா செயல்படுறதுக்கு வந்து எங்களோட உடன் இருக்கிற நண்பரா வந்து டாக்டர் மு. ராஜேந்திரன் IAS அவர்களை வந்து சொல்லணும். அவங்க வந்து தமிழ்நாடு மாநில கூட்டுறவு சங்கங்களுடைய தேர்தல் ஆணையராக வந்திருக்காரு. ஒரு புரிதல் உள்ள ஒரு குடும்பத்தில் ஒரு நட்பாக வந்து இணைந்து எங்களுடைய எல்லா செயல்பாடுகளுக்கும் வந்து கை கொடுத்து அதை வந்து வேகப்படுத்துகிற ஒரு நட்பு, எங்களுடைய கொள்கைகளும் மாறாம எங்களுடைய வேகமும் மாறாம வந்து ஒரு நட்பு அமையணும் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அவருடைய நட்பை வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம். அப்படி முழுக்க முழுக்க கொள்கையோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கையை வந்து இலக்கிய பயணம் உட்பட அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறது வந்து நண்பர்கள் மட்டும்தான். ஸோ வெண்ணிலா அப்படின்றது வந்து நான் எழுதிய புத்தகங்களும் நான் வாசித்த புத்தகங்களும் அப்படின்றத கடந்து என்னை உருவாக்கி கொண்டு என்னை வந்து சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற நண்பர்களும் சேர்ந்துதான் இந்த அ.வெண்ணிலா.
உங்களுடைய கவிதையை ஒண்ணு இப்ப வாசிக்கிறேன். மழை மிக பிடித்தமாயிருக்கிறது வீட்டிற்குள் ஒழுகாதவரை. மழை மிக பிடித்தமாயிருக்கிறது குழந்தைகள் நனையாதவரை. மழை மிக பிடித்தமாயிருக்கிறது நின்று போ என சொல்லி நிற்கும் வரை. மழை மழையாயிருக்கையில் அல்ல, என் கை விளையாட்டு பொருளாய் இருக்கையில் மட்டும் மழை மிக பிடித்தமாயிருக்கிறது. உங்களுடைய இந்த மழை பத்தின கவிதையை படிச்ச உடனே இது மழைக்கானது இல்லை அப்படின்னு தெளிவா தோணுச்சு. இன்னொரு கேள்வியும் கூடவே தோணுச்சு. இப்போ இருக்க அரசியல் சூழல்ல மக்களும் நீங்க இந்த கவிதையில சொல்லியிருக்க மழை மாதிரி எதுவுமே கேட்காம சொல்றதை செய்யறவங்களா இருக்கணுமோ, அப்படிதான் எதிர்பார்க்கப்படுதோ ஆதிக்க வர்க்கத்துல இருந்துன்னு தோணுது. இப்ப இருக்க அரசியல் சூழலை எப்படி பாக்குறீங்க?
இந்த கவிதையில வந்து மழை வந்து ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை போல இருந்தா பிடிக்கும் அப்படின்றத ஒட்டி நீங்க இதை கார்லேட் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அரசியலோட இன்னைக்கு இருக்கிற ஆதிக்க சக்திகள் எல்லாரும் மனிதர்களை வந்து எப்படி கையாளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து பொருத்தி பார்க்கறது வந்து ஓரளவுக்கு ஒத்த ஒரு எடுத்துக்காட்டா கூட இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து எல்லா தரப்புலையுமே அது வந்து அமைப்புகள்ல, அரசியல்ல, தனிநபர் வாழ்க்கையில வந்து ஒரு அறம் சார்ந்த வீழ்ச்சி இருக்கிறதா தான் நான் வந்து பாக்குறேன். தவறு நடந்தா தட்டி கேட்கறதோ, இல்ல நம்ம வீட்டு கதவை வந்து பிரச்சனை தட்டாத வரைக்கும் நம்ம பாதுகாப்பா இருக்கோம், அதனால நம்ம அதுல தலையிட வேண்டியது இல்லை அப்படின்ற ஒரு உணர்வோ, அப்புறம் வந்து அரசியல்ல வந்து குறிப்பா வந்து தேர்தல்ல வந்து மக்களுடைய இந்த போக்கு வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியா நான் பாக்குறேன். ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இன்னைக்கு வந்து மதசார்பற்ற சிந்தனையாளர்களுடைய ஒடுக்குதல், கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு விஷயம், கௌரி லங்கேஷ் போன்ற ஆட்கள் வந்து கொல்லப்படுதல், அப்புறம் நீதிபதிகளுடைய இடமாற்றம், நியாயத்துக்காக பேசுறவங்களுடைய குரல் வந்து ஒடுக்கப்படுறது, இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு அறத்தினுடைய வீழ்ச்சியை வந்து காண்பிப்பதா தான் வந்து உணர்றேன். அப்புறம் வந்து இந்த குரல் வந்து ரொம்ப பலவீனமாயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த ஒடுக்குதல்லாம் நடக்குது. ஆனா வந்து அப்படி ஒரு வெளித்தோற்றம் இருந்தாலும் நியாயத்திற்கு எதிரான ஒரு குரல் எப்பவுமே வந்து பலவீனமா ஆன மாதிரி ஒரு தோற்றம் இருந்தாலும் நிச்சயமா அது வந்து காலப்போக்குல பலம் அடைய தான் செய்யும். ஏன்னா வந்து எழுத்தாளர்களும் படைப்பாளிகளும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களும் ஒருபோதும் தோற்றதே கிடையாது. அவர்களுடைய தோல்வி வேணா தள்ளி போடப்பட்டிருக்கும், காலங்கள் கடத்தப்பட்டிருக்கும். ஏன்னா உலகம் தோன்றிய காலத்திலிருந்து மனித குலத்திற்கு எதிரான எல்லா ஆதிக்கங்களையும் இது போன்ற சிறுபான்மையான சிந்தனையாளர்கள் தான் வந்து வெற்றி கொண்டிருக்காங்க. சாக்ரட்டிஸ் கொல்லப்பட்டார் அப்படின்றதுக்காக ஏதென்ஸ் நகரத்தினுடைய நீதி வந்து அவருடைய மரணத்தின் மூலம் வேணா கொல்லப்பட்டிருக்கலாம். ஆனா சாக்ரட்டிஸாக உருப்பெற்ற எத்தனையோ சிந்தனையாளர்கள் இத்தனை இந்த 1500 வருஷங்கள்ல வந்துகிட்டே தான் இருக்காங்க. அதனால வந்து ஒரு பக்கம் வருத்தம் இருக்கு எனக்கு, அறம் சார்ந்த வீழ்ச்சி வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. மனிதர்கள் மக்கள் மேல வந்து நம்பிக்கை வந்து குறையிறத வந்து நம்ம பாக்குறோம். வாக்கு அரசியல் வந்து மேலோங்கி இருக்கு, பணம் வாங்கிட்டு வாக்களிக்கிறது இருக்கு. அரசியல்வாதிகள் வந்து வாக்கு இது பணம் கொடுத்து தானே நாங்க வந்து வாக்கு வாங்கணும், அப்ப நீங்க எங்க கிட்ட எதுவுமே எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு ஆதிக்க மனப்பான்மை இருக்கு. ஆனா இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு சூழலா தான் நான் பாக்குறேன். இது வந்து வெற்றி பெற்றாது. நிச்சயமா வந்து இன்னும் ஒரு 5 ஆண்டுகள்லயோ 10 ஆண்டுகள்லயோ இந்த சூழல் வந்து நிச்சயமா மாறும். மனித குலம் தோன்றியதுல இருந்து மனித குலத்துக்கு எதிரான எல்லா வன்முறைகளையும் இந்த சிறுபான்மையான சிந்தனையாளர்கள் தான் வந்து கடந்து வந்திருக்காங்க. அதை மக்களுக்கு புரிய வச்சிருக்காங்க, புரட்சி கொண்டாந்துருக்காங்க. ஸோ அதனால வந்து நம்ம வந்து இந்த சிறுபான்மை இனம் வந்து தோத்துரும் அப்படின்றத வந்து நான் நம்ப ஆரம்பிக்கல. ஆனா இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்து உருவாகி இருக்கு. கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக, மதச்சார்பின்மையை பேசுறவங்களுக்கு எதிராக, எழுத்தாளர்களுக்கு எதிராக, ஓவியர்களுக்கு எதிராக. முன்னாடியெல்லாம் வந்து கருத்தை கருத்தாலதான் வந்து எதிர்கொள்வோம். இப்ப ஆனா வந்து உயிர்கொலை அப்படின்ற அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து துணிச்சல் வந்து வந்திருக்கு. ஒரு ஆளை வந்து நம்ம வந்து ஒடுக்கிட்டோம்னா சிந்தனையாளர்கள் எல்லாரையுமே ஒடுக்கிட முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்து அதிகார வர்க்கத்துக்கு வந்திருக்கு. ஆனா அது எப்போதுமே வந்து அவங்களுக்கு வந்து சாத்தியப்படாது. ஏன்னா ஒரு சிந்தனையாளரை அழிக்கிறதின் மூலமா ஓராயிரம் சிந்தனையாளர்களை அவங்களால ஒரு படுகொலையின் மூலமாவே ஒன்று திரட்ட முடியும். அதை வந்து காலங்கள் வந்து நிரூபிச்சிருக்கு. மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு காலம் வந்து கணிஞ்சு வரும்.
27 வயதுல தான் எழுத தொடங்கி இருக்கீங்க. முதல் புத்தகம் அச்சிட்டு அதை கையில பார்த்தப்போ எப்படி இருந்தது அந்த நொடி? முதல் புத்தகத்திலிருந்து இப்ப வரைக்கும் கூடவே வர இலக்கிய சூழல் நண்பர்களை பத்தியும் சொல்லுங்க.
முதல்ல வந்து கல்யாணம் அப்படின்னு பேச்சு வரும்போது பயத்துல தான் என்னோட முதல் கவிதையே வந்தது. இந்த வாழ்க்கை இதுக்கே நான் வந்து ரொம்ப சுதந்திரமான ஒரு குடும்ப பின்னணியில இருந்து வந்தா கூட அடுத்து திருமண வாழ்க்கை வந்து எப்படி ஆகுமோ அப்படின்ற ஒரு பயமோ பதட்டமோ, இதே சுதந்திரத்தை நம்ம வந்து கடைசி வரைக்கும் திருமண வாழ்க்கைக்குள்ளேயும் மேற்கொள்ள முடியுமா அப்படின்ற ஒரு கவலையும் வந்து முத முத என்னை வந்து கவிதை எழுத வந்து வச்சுது. அடுத்த ஆண்டும் வசந்தம் ஆர்ப்பாட்டமாய் வரும், நம்முடைய கொள்ளையில வந்து தேன் சிட்டு முட்டையிட வரும், இப்படி ஒவ்வொன்றா இதெல்லாம் வந்து வரும். அடுத்த வருஷமோ மழை வரும், எல்லாமே வரும். ஆனா இதையெல்லாம் பார்க்கறதுக்கு நான் இருக்க மாட்டேன், நான் மட்டும் மனமாகி போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இந்த வாழ்க்கையை வந்து மிஸ் பண்றதுக்கான ஒரு ஏக்கத்தோட வந்து நான் அந்த கவிதையை வந்து எழுதியிருப்பேன். ஸோ 27 வயதுல நான் வந்து கவிதை எழுத ஆரம்பிச்சாலும் உடனே காதல், திருமணம் எல்லாமே வந்து ஒரு 1.5 வருடங்களுக்குள்ள வந்து நடந்துருச்சு. எங்களுடைய திருமணத்தன்னைக்கு தான் என்னுடைய முதல் தொகுப்பு வந்து வெளியானது. என் மனசை உன் தூரிகை தொட்டுன்னு முதல் பாதி முருகேஷுடைய கவிதையும் பின் பாதி என்னுடைய கவிதையும் போட்டு இருவருடைய கவிதைகளும் சேர்த்து திருமணத்தன்று முதல் நாள் வரவேற்பு நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய கவிதை தொகுப்பை வந்து வெளியிட்டோம். இது கவிஞர் கந்தர்வன் வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து அந்த நூலை வந்து வெளியிட்டு பேசி எங்களை வந்து வாழ்த்தினாரு. இது ரெண்டும் சேர்ந்து எனக்கு ஒரே நாள்ல அமைஞ்சது அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய, இன்னைக்கு நினைச்சு பார்த்தா கூட ஒரு வியப்பூட்டுற சிலிர்ப்பை தருகிற ஒரு சந்தோஷம்தான். அன்று தொடங்கி அன்று எங்களோட இருந்த இலக்கிய நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் எங்களோட தொடர்புல வந்து இருந்துகிட்டே இருக்காங்க. என்னுடைய முதல் புத்தகத்தை நான் வந்து எவ்வளோ பரவசமா வந்து பார்த்தேனோ அதே பரவசம் ஏறக்குறைய 20 ஆண்டுகள் கழித்து என்னுடைய நாவல் வந்து வெளியாகும் போது 20 ஆண்டுகள் கழித்து நான் வந்து ஒரு தாயாக மாறிய அந்த நாளும் ஒரு நாவல் ஆசிரியராக மாறின நாளும் 20 ஆண்டுகள் இடைவெளியில வந்து முதல் புத்தகம் போலவே முதல் நாவல் வெளியான தருணமும் வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமான தருணமா எனக்கு அமைஞ்சிருக்கு.
அடுத்து ஒரு கவிதை ஒன்று வாசிக்கிறேன். கடல் என்ன வடிவம்? நீருக்கு வடிவம் உண்டா? கடலுக்கேது வடிவம்? கிணற்றுக்குண்டு, குளத்திற்கு உண்டு, ஆற்றிற்கும் உண்டு. கடலுக்கேன் இல்லை? வடிவற்ற பெருவடிவாய் கடல், நம் பேரன்பின் உருக்கொண்டு. பேரன்பே வடிவான காதலை பத்தி சொல்லுங்க.
அன்பினுடைய ஒரு பெயர் தான் காதல். ஏன்னா அன்பு வந்து எல்லா வடிவங்கள்லையுமே வந்து இருக்கு. அன்பில்லாத ஒரு சம்பவத்தையோ உறவையோ நம்ம வந்து வந்து பார்க்கவே முடியாது. அப்புறம் நம்ம எல்லாரையுமே இயக்கி கொண்டிருப்பது வந்து அன்பு தான். அதுக்கு வந்து எந்த வடிவங்கள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அன்புன்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இந்த மனித குலமே வந்து இல்லாம தான் போயிருக்கும். அப்புறம் இப்படி ஆத்மார்த்தமான உறவுகள் எதுவுமே வந்து வந்திருக்காது. என்னோட எல்லா படைப்புகள்லையுமே நான் வந்து அன்பை தேடுகின்ற, நீங்க வந்து ரொம்ப ஆழமா வந்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா என்னுடைய எல்லா படைப்புகளுமே அன்பை வேண்டி, அன்பை கோரி அல்லது அன்பை செலுத்துகின்ற முயற்சியிலான படைப்புகளாக தான் இருக்கும். தாய் மகளுக்கும், கணவன் மனைவிக்கு, இல்லைன்னா வந்து தோழனுக்கும் தோழிக்குமானது. அப்புறம் இந்த எந்த உறவுமே இல்லாத ஒரு பேரன்பு, இது எல்லாமே ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில கூட வந்து அன்பு வந்து உருவாக்கப்படலாம். கணவனுக்காக மனைவி வந்து அன்பு செய்யறதும், மனைவிக்காக கணவன் அன்பு செய்யறதும், இது எல்லாமே வந்து ஒரு உறவுகள் கோருகின்ற ஒரு அன்பா இருக்கும். ஆனா அது எல்லாம் கடந்து அன்புன்ற ஒரு பெரும் வடிவம் இருக்குல்ல, எல்லையற்ற வந்து இந்த மனித குலத்தை, இந்த வாழ்க்கையை, இந்த உலகத்தை, இந்த பூமியை, இங்க இருக்கிற உயிரினங்களை, இயற்கையை, இது எல்லாத்தையும் நேசிக்கிற ஒரு பேரன்பை வந்து நான் வந்து என்னுடைய எல்லா கவிதைகள் வழியாகவும் தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். அந்த அன்பை கண்டுபிடிக்கிறதும் அன்பை வந்து ருசிக்கிறது மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா என்னுடைய கவிதைகளே நான் வந்து அன்பை ருசிப்பதினுடைய இன்னொரு வடிவமாக தான் நான் வந்து பார்க்குறேன். நான் கவிதை எழுதுவது கூட இந்த அன்பை வந்து எந்த விதங்களெல்லாம் வந்து ருசிக்க முடியும், நண்பர்கள் கூட பேசுறது மாதிரி, உறவுகளோட சந்திச்சு பேசுற மாதிரி, மொழியோட ஒரு பேரன்பு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் வந்து என்னுடைய கவிதைகளை வந்து கூட நான் பார்க்குறேன். அன்பினுடைய இன்னொரு பங்குதாரராக தான் வந்து என்னுடைய கவிதைகள் வந்து பார்க்குறேன். அப்போ இந்த பேரன்பு அப்படின்றது வந்து என்னுடைய எல்லா படைப்புகளுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் ஒரு உயிர் மூச்சு போல வந்து கலந்துக்கிட்டே இருக்கு. இந்த அன்பு இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா என்னுடைய படைப்புகள்லாம் வந்து இல்லை. ஸோ பேரன்பினுடைய ஒரு வடிவம் தான் இந்த அ.வெண்ணிலா.